நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி, சரிங்களா? நேற்று வந்த செய்தி கூட தொடர்ந்து இந்த செய்தியை ஏன் போடுறீங்க அப்படின்னா, இதில் கொஞ்சம் விரிவாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதிரி செய்தி தொடர்ந்து நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் அதிகமாக போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயத்தை நிறைய பகிரணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? TET பாஸ் பண்ணவெல்லாம் அங்கங்கே பட்டினி கிடந்து சாவறான். எங்கள் ஸ்கூலில் நிலமை எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அரசு பள்ளி ஆசிரியர்களால் எல்கேஜி யூகேஜி வகுப்புகளை செம்மையாக நடத்த முடியவில்லை. மேலும் ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளதால் எல்கேஜி வகுப்புகளை நடத்தவில்லை என தொடக்க கல்வி இயக்குநரகம் அரசுக்கு விளக்கம் அளித்துள்ளது. சரிங்களா? ஒன்பதாயிரம் ஆசிரியர் வந்து தேவைப்படுறதுனால நடத்த முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா முக்கியமானதாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் எட்டு ஆண்டுகளாக புதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படாததால் நாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு காலி இடங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் தேசிய அளவிலான ஆய்வில் தமிழகம் இருபத்தி ஏழாவது இடத்தில் பின்தங்கியுள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாநிலம் தான்னா இருபத்தி ஏழாவது இடத்துக்கு போயிருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் ஆசிரியர் நியமனம் இல்லைன்னா இருபத்தி எட்டையும் அவங்க வந்து கடைசி இடத்தையும் வந்து தொற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். மேலும் மூவாயிரத்தி எட்நூறு அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பாடம் நடத்த ஒரு ஆசிரியர் மட்டுமே உள்ளனர். பாருங்கள், நல்லா கவனிங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஓராசிரியர் பள்ளிகளாகவே இருந்திருக்கு. இந்த ஒரே டீச்சரு ஐந்தாவது வரைக்கும் சொல்லிக் கொடுக்கணும். மற்ற அதாவது அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி அவங்களே பார்த்துக்கணும். எல்லா வேலையும் அவங்களே செய்யணும். ஆனால் கற்றல் வந்து மேம்படணும். அடுத்ததாக பார்த்தோம்னா, கடந்த ஆண்டில் மட்டும் அரசு தொடக்க பள்ளிகளில் ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்ந்துள்ளனர். சரிங்களா? ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இதன்படி பார்த்தால் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கூடுதலாக தேவை. அதன்படி நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கூடுதலாக தேவை. ஏற்கனவே உள்ள காலி இடங்களையும் சேர்த்தால், கிட்டத்தட்ட ஏற்கனவே இருக்கிறதையும் சேர்த்தால் ஒன்பதாயிரம் ஆசிரியர்கள் தேவை என தொடக்க கல்வி இயக்குநரகம் தெரிவித்திருக்கிறது. சரிங்களா? எனவே தொடக்க கல்வியின் தரம் குறையும் வாய்ப்புள்ளதால் எல்கேஜி யூகேஜிக்கு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தொடக்கப்பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சரிங்களா? எல்கேஜி யூகேஜியில் இருந்த டீச்சர்ஸை மீண்டும் தொடக்கப்பள்ளிக்கு மாற்றிருக்காங்க.
எல்கேஜி வகுப்பை நடத்த முடியவில்லையா என பெற்றோரும் ஆசிரியர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த விரிவாக விவாதிக்க அரசு குழு அமைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் சேர்த்து TET வச்சு அதுக்கப்புறம் ஒரு போட்டித் தேர்வு வைக்கிறதுக்குள்ளே இந்த கல்வியாண்டு முடிஞ்சு போயிடும். அப்புறம் இருபத்தேழுங்கிறது இருபத்தெட்டுக்கான போகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் ஏற்கனவே TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் வழங்கணும்னு சொல்லி நம்ம இந்த சேனல் வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி.